ஆதிரைக்கும் திவ்யாவுக்கும் கானா வினோத்துக்கும் வந்து காலையிலேயே வந்து செம சண்டை வந்து போயிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு டாஸ்க் வந்து போயிட்டுருக்குல்ல, எல்லாருமே வந்து முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து பயப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே போய் உட்காந்துட்டு அது ஒரு பிரச்சனையாச்சு. அந்த ஒரு பிரச்சனையில் வந்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஏன்னு சொல்லி வந்து ஆதிரையை வந்து நம்ம கானா வினோத்தை வந்து பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு விஷயத்தை வந்து பிடிச்சிட்டு என்ன ஏன்னு வரேன்னு சொல்லி அவரும் நாக்கு கடிச்சிட்டு போய் ஒரு மாதிரி வந்து திட்டுற மாதிரி வந்து போய் அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து அவங்க வந்து விடாமல் பயங்கரமாக பழைய விஷயங்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு வராங்க. இந்த வீட்டிலேருந்து வாட்டர் மெலன் போனதுக்கு காரணமே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கிறத நாங்கள் எல்லாமே வந்து வெளியே போய் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவருக்கு வந்து செமையாக கோவம் வந்துருச்சு. நீ இந்த வீட்டில் என்னென்ன பண்ண அப்படிங்கிறத நானும் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொன்னோடனே வந்து அந்த இடத்துல அந்த ஒரு விஷயத்த பிடிச்சிட்டாங்க. நான் வந்து உங்களை வாங்க போங்கன்னு பேசிகிட்டு இருக்கேன், நீ என்ன நீன்னு சொல்லி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறமா நீ உன்னால் இந்த வீட்டில் வந்து பல பேரோட கேம் வந்து கெட்டு போயிருக்கு, நான் அதை வந்து சொல்லிவிடுவேன், அதை சொன்னால் வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா வந்து திவ்யா உடனே வந்து அந்த இடத்துலேருந்து வந்து எழுதுறாங்க. எழுந்து எதுக்காக இது மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் எதுக்கு வரீங்க, நீ படு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அவங்க வந்து நீ என்ன இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி திரும்ப அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆதிரை கூட சேர்ந்துட்டு வந்து கானா வினோத் கூட வந்து ஒரு சண்டை போட்டுட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா கானா வினோத் வந்துட்டு அவரை சரி ஓகே உட்காந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்தாரு. உடனே ஆதிரை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நான் அட்ரஸ் பண்ணியே ஆகணும், பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து அந்த ஒரு பாட்டில் டாஸ்கில் வந்து நடந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க ரெஃபர் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை நான் அட்ரஸ் பண்ணியே ஆகணும், ஏன்னா இந்த ஒரு விஷயம் ரொம்ப பேடாக வந்து போயிருக்கு, ஸோ நான் வந்து இதை கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணாமல் நான் விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை நான் வீக்கெண்டில் கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணியே ஆவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கானா வினோத்துக்கும் வந்து செம்ம கோவப்பட்டு அவரும் வந்து ஒரு பக்கம் கத்திட்டு இருந்தார். அவர் கத்துனதும் வந்து தப்பு அப்படின்னு சொல்லி மற்றவங்கெல்லாம் வந்து சொல்லும் போது அவருக்கு வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து ஏற்றுக்கவே முடியல. அவங்க பண்ணது தப்பு, நானும் பண்ணேன், அவங்க பண்ணனால தான் நானும் பண்ணேன் அப்படின்றதால அப்போ எல்லாருமே வந்து சேர்ந்துட்டு அப்போ அவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா நீங்களும் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சண்டை வந்து போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன் உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சண்டை. ஆனால் நல்லாவே வந்து ஆதிரை பயங்கர கோவத்தை வெளிப்படுத்தினதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்களுக்குள்ளே இன்னும் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது இப்போது பழைய விஷயங்கள் எல்லாமே. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் ஃபர்தராக இது எங்கே போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.